தாள் அறுவன இடை துணிவன தலை துமிவன கலைமா வாலிகளொடு குடல் சொரிதர மறிவன சிலு மறைமா நீளுடர் விடு சரம் உருவிட நிமிர்வன மிடை சுடர்மா மீளி கொள் கணைப்படும் உடல் எழ விழுவன பல உழையே. இந்த மா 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 என்றதெல்லாம் விலங்குன்னு வச்சுங்க. கலைமா கலைமான் ஆகிய விலங்கு. மறைமா காட்டு குதிரைன்னு படித்தோம், மறைனா குதிரைன்னு படித்தோம். அப்புறம் கடமா காட்டு எருமைகள் அப்படிங்கிற வகையில் அந்த மானினுடைய கடமான் ஒரு மான் இருக்குதுங்க. மானின் வகையிலேயே புள்ளிமான், கலைமான், கடமான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கடமான் என்பது இங்கே சொன்னார். இப்போ மூணு வகையாக மானை சொன்னார். மான்கள், ஏனைய விலங்குகள். அது மாதிரினா தாழ் அருவன. இந்த வேடர்கள் அம்பு கொண்டு விடுகிற பொழுது அந்த விலங்கு அப்படி மான் அப்படி பாயும். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா எவ்வளோ உயரம் பாயுங்கிறத நீங்கள் காட்சிகளில் பார்த்தீங்கன்னா தெரியும். அதனுடைய பாய்ச்சல் ஒரு மிக பெரும் தொலைவு, நல்ல உயரமாக இந்த நாலு கால் பாய்ச்சலில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. அப்படி இங்கிருந்து பாஞ்சுன்னா ரொம்ப தூரம் போய் விழுந்துடாது, அடுத்து ஊனி அடுத்த பாய்ச்சலுக்கு அது பாயும். அப்படி தாவி தாவி ஓடுவது அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். அப்படி பாய்கிற மானை இவங்க அப்படி இந்த அம்பு விடும்போது என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கால் பகுதி மட்டும் போய் அந்த அம்பு போய் அப்படி தைத்து கால் தனியாக விழுந்துச்சான் கீழே. அதாவது தாழ் அருவன. இப்போ அந்த மானுக்கு இன்றியமையாத அந்த கால்கள் தான். அது இருந்தால் தான் அது பாஞ்சு ஓட முடியும். அந்த கால் அறுபட்டோன்னே என்ன ஆகும், அது அப்படியே அந்த இடத்துல விழுந்துடும். இவ்வளோதான் நிலைமை. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் இந்த காட்சிகளில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சிங்கம் புலி போன்றவையெல்லாம் மான் கூட்டத்தை போய் அது பா ஓடும், இது பாஞ்சு பாஞ்சு ஓடும். பின்னாடி போகும்போது அதனுடைய நகங்கள் அந்த ரெண்டு கால் பகுதியினுடைய தொடைப்பகுதி இருப்பாருங்க, அதை போய் இப்படி பிடிச்சதுன்னா அது அசையாமல் நிற்கும். ஏன்னா அதுக்கு அந்த வளைவு இருக்கும், அதுதான் அதை உந்தி உந்தி ஓடும். அந்த தொடைப்பகுதி இப்படி வளைஞ்சு அந்த கால் வந்திருக்கும். இது போய் நேராக மொதல் அதை தான் பிடிக்கும். பிடிச்சதுன்னா அது அப்படியே அந்த நகங்கள் அப்படியே அந்த ஆழமாக அந்த பகுதியில் போய் ஊன்றிடும். ஊன்ன பிறகு அது அப்படியே இப்படி சாயும் பாருங்க, எடுத்தோடனே கழுத்தை தான் கடிக்கும். அப்படியே அது அப்படியே அது வேறு ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. இங்கே அது இதுதான் அந்த புலியாக இருந்தாலும் சரி, சிங்கமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அந்த மான் முதலானவற்றை பிடிக்கிற பொழுது நேராக கழுத்தை பிடிச்சிரும். அப்படியே அந்த ரத்தம் அப்படியே அந்த உயிர் துடிப்பு அடங்குற வரைக்கும் இங்கே தான் பிடிச்சி நிற்கும்.
அப்படியே மெல்ல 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 அப்படியே கூட்டம் பூரா நிற்குங்க, ஒன்றும் பண்ண முடியாது, அப்படியே நிற்கும். காட்டு எருமைகள் பார்த்தீங்கன்னா தெரியும், அதுவே அப்படித்தான் நல்லா முட்டும், எல்லாம் செய்யும். ஆனால் அதை இந்த கழுத்தை பிடிச்சிட்டு அப்படியே நிற்கும், நீங்கள் வேற ஒன்றுமே பண்ணாது. அவ்வளவு வலிமை இருக்குது அந்த காட்டு எருமைகளுக்கு. சில நேரம் அப்படி தூக்குச்சுன்னு வச்சுங்கன்னா அது சிங்கம் போய் எங்கேயோ பக்கம் விழுகும், அந்த அளவு தூக்கி எறிஞ்சிரும். ஆனால் அந்த கழுத்தை அது கணக்காக பார்த்து பிடிச்சதுன்னா அது அப்படியே நிற்கும். அப்படியே நாலு காலை விரிச்சுக்கிட்டு அது பாட்டுக்கு சத்தம் போட்டுக்கிட்டு அப்படியே நிற்கும். மற்ற அது பார்த்து நினச்சுன்னா மற்ற எருமை ரெண்டு வந்து முட்டுச்சுன்னா சிங்கம் ஓடுவேன், ஒன்றுமே வராது, வேறு வழியே இல்லை. ஏன்னா அவைகளுக்கு உரிய இயல்பு அதுதான். அந்த நிலையில் இவங்க அந்த அம்பை விட்டாங்கன்னா அப்படியே கால் அறுபட்டு கீழே விழுந்துருச்சு. அடுத்து சொன்னார், இடை துணிவன, இடைப்பட்ட பகுதி அந்த அம்பு அப்படியே கிழிக்குது, இடை கிழிவன அப்படின்னாரு. தலை துமிவன, தலை தனியாக விழுகுது. அம்பை விட்டால் கிழிச்சுக்கிட்டு போகுதுங்க, தலை தனியாக போய் விழுகுது. எது? கலைமான். ஆக கால் அறுபட்டு இடை துண்டுபட்டு தலை வெட்டுப்பட்டு விழுகிற மான்கள் ஒரு கூட்டம். அடுத்தது வாலிகளு குடல் சொரிதர மறிவன சில மறைமா. அதாவது அம்பை விட்டாங்க, இந்த குதிரைகள் அதுவும் வேக வேகமாக ஓடக்கூடியது. அப்படி ஓடும்போது இந்த அம்பு போய் அந்த வயிற்று பகுதியை போய் கிழிச்சுது. அப்படியே குடல் அப்படியே வெளியே தொங்கிக்கிட்டு அப்படியே உழுகுது குதிரைகள். அது சொல்றாரு. எனவே வாலி அப்படின்னா அம்புகள், அம்புகளோடு குடல் சொரிதர அப்படியே குடல் அப்படியே வெளியே வர, மறிவன அப்படியே அப்படியே உயிரை விட்டு அப்படியே விழுகுது அந்த குதிரை கூட்டம். எனவே மறிவன சில மறை மா. நீள் உடர் விடும் சரம் உருவிட, இந்த அம்பு போய் அந்த உடம்புக்குள்ளே புகுந்து அந்தாண்ட போயிடுச்சுங்க. எவ்வளவு வேகமாக அந்த அம்பை விட்டுருப்பாங்கன்னு நினச்சி பாருங்க. ஒரு விலங்கின் உடம்புக்குள்ளே புகுவது மட்டுமல்ல, அப்படி புகுந்து அந்த பக்கம் அம்பு போயிருச்சுன்னா அந்த விட்டனுடைய வலிமை எவ்வளவு இருக்கும். அது சொல்றாரு, நீள் உடல் விடு சரம் உருவிட, உள்ளே புகுந்து அம்பு வெளியே போயிடுச்சு, அப்படியே இப்படி நிமிர்ந்து அப்படியே விழுந்துருச்சா மான். சொல்றார், நிமிர்ந்து மிடை சுட கட மா அப்படின்னார். நீளுடல் விடு சரம் உருவிட நிமிர்வன மிடை கடமா மீளிகொள் கனைபடும் உடல் எழ. இப்படி காண்கிற இடமெல்லாம் கால் அறுபட்டு தலையெடுபட்டு இடையெடுபட்டு குடல் அப்படியே வெளியே வந்து அப்படியே அம்புகள் ஊடுருவி கொண்டு போய் அப்படி அப்படியே அங்கங்கே அங்கங்கே அப்படியே விழுந்து கிடக்குது. இவங்க எதாக இருந்தாலும் பிறகு ஏன் முதல்ல எல்லாத்தையும் கொல்லுவது தான் அவங்களுக்கு குறிக்கோளாக இருக்கும். அடுத்து த அப்படியே அந்த கூட்டம் அப்படியே விழுந்து அப்புறமேல் எது எல்லாம் இருக்குது அப்புறம் சேகரிக்கிறதுலாம் அப்புறமேல், முதல்ல எல்லாத்தையும் வேட்டையாடுவது தான் முக்கியம். எனவே அந்த கூட்டம் அப்படியே அடுத்தடுத்து அடுத்தடுத்து வேட்டை தொழில் செய்கிறது.